உற்பத்தி நிலையத்துடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் 8ஓட ரெண்டாவது மாச குழுக்களுக்கு நம்ம நேரடியாக வந்திருக்கிற அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் Subashini enterprise YouTube channel live telecast பண்ணிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வை அதை பார்க்கக்கூடிய நம்முடைய உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும், அது இல்லாமல் சோசியல் மீடியாவில் பின்தொடரக்கூடிய ட்விட்டர் ஃபாலோவர்ஸுக்கு, இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது 10 வருடங்களுக்கு மேலாக பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு உற்பத்தி நிலையம் Subashini Enterprises. Subashini என்டர்பிரைஸ்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2015க்கு முன்னாடி 2015 நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ வந்து சின்ன லெவலில் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதாவது குறுகிய இடத்துக்குள்ள ஒரு உலகத்தரத்தில் வாய்ந்தல நம்ம வந்து ஒரு furniture 5 seater sofa, 3 seater sofa, அது மாதிரி சின்னதாக ஃபஸ்ட்டு ஆரம்பித்து ஒவ்வொன்றா அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணி மக்களுடைய தேவை என்ன இருக்குது, அதாவது அவங்களுடைய கல்யாண சிறுவசைக்கெல்லாம் மொத்தமாக ஒரு பர்னிச்சர் ஒரு உற்பத்தி நிலையத்தில் போய் தேக்கு மரத்துல சொல்லி செஞ்சு வாங்கினா நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஃப்ரீ டெலிவரியும் கொடுப்பாங்க, நமக்கு தேவையான திக்னஸில் பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுப்பாங்க, தேவையான திக்னஸில் கால் போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் அவங்க ரெடி பண்ணி அதுக்கு அவங்க பார்த்து சர்ச் பண்ணி அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம Subashini Enterprises வந்து மெகா பம்பர் பரிசு அமைச்சோம். எப்போ அது என்ன குலைச்சிக்கிட்டே இருக்குது? 10 வருடங்களுக்கு மேலே நம்ம பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணி ஒரு நம்ம பர்னிச்சர் பொருட்கள்லாம் எப்படி நம்ம உற்பத்தி பண்ண முடியும், அதோடைய நிறைய தரத்தை எப்படி நம்ம வந்து சோதிச்சு பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து எப்படி உற்பத்தி பண்ணலாம் அப்படின்னு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நம்மளுடைய தொழிற்சாலை வந்து கிட்டத்தட்ட திருச்சி டு மதுரை பைபாஸில் கிட்டத்தட்ட கல்லுப்பட்டி மேனிவேலு தோரங்குச்சிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர், மணப்பாலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், மையப்பகுதியில் கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டு உள்ள பெரிய ஒரு உற்பத்தி நிலையத்தில் நம்ம வந்து தொடர்ந்து ஒரு 10 வருஷமாக உற்பத்தி செஞ்சு பர்னிச்சர் பொருட்கள்லாம் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்தோம். அப்படி ஒரு உற்பத்தி நிலையம் தான், அப்படி ஒரு பர்னிச்சர் உற்பத்தி பண்ணுற நிலையம் தான் இந்த மெகா பம்பர் பரிசு மேலே அத்தியாயம் நம்ம ஆரம்பித்தோம். 1வது அத்தியாயத்துலேருந்து கிட்டத்தட்ட நம்ம 8 அத்தியாயம் ஆரம்பிச்சிருக்கோம். 7 அத்தியாயம் வந்து நம்ம ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து 2 அத்தியாயம் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது 5 மாதத்துக்கு முன்னாடி ஆள் உறுப்பினர் ஆகிய பேரை சேர்த்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 1வது அத்தியாயமும் 2வது அத்தியாயமும் வந்து அதாவது வெற்றி பெற்றவருடைய 5 மாதம் வரைக்கும் 1வது மாதத்துலேருந்து 14 மாதம் வரைக்கும் குழுக்கள் நடத்தி ஒவ்வொரு மாதமும் 5 5 பேரும் நம்ம பரிசு கொடுத்துட்டோம். அடுத்து கடைசியாக 14 மாதம் வந்து மெகா பம்பர் பரிசு மேலே கிட்டத்தட்ட 450 பேர்த்துக்கும் 1வது அத்தியாயத்துக்கும் 2வது அத்தியாயத்துக்கும் கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு நம்ம பரிசு கொடுத்துருக்கோம். பரிசு அறிவிச்சதுல 1000 பேர்த்துல வந்து கிட்டத்தட்ட 950க்கும் அதிகமான ஆளுகளுக்கு நம்ம பரிசு கொடுத்துட்டோம். இன்னும் மீதி 50 பேர் இருக்காங்க. 50 பேர் இந்த வாரத்துக்குள்ள அவங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எண்டுக்குள்ளே அவங்களுக்கு அனைத்து வகையான பர்னிச்சர் பொருட்களும் 1000 பேர்த்துக்கு நம்மளுடைய பர்னிச்சர் பொருட்களை கொண்டு சேர்த்துருப்போம். அப்படிங்கிற ஒரு பெருமையோட தான் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் 7 அத்தியாயம் முடிச்சுட்டு 8வது அத்தியாயத்தை நம்ம உறுப்பினர் சேர்க்க ஆரம்பித்தோம். அந்த வகையில் நம்ம வந்து 8வது அத்தியாயத்துக்கு மிக அமோக வரவேற்பு கிடைச்சிச்சு. அனைத்து நம்ம சொன்ன இடத்துல ஃபுல்லாக உறுப்பினர் நான் சேர்றேன், நீ சேர்றேன், சொந்தக்காரங்க அந்த மாதிரி எல்லாருமே நிறையா சேர்த்துருக்காங்க. சேர்த்து அப்படி ஒரு 8வது அத்தியாயத்தில் தான் நம்ம வந்து இப்போ நிற்கிறோம். 8வது அத்தியாயத்தில் வந்து ரெண்டாவது ஃபர்ஸ்ட் மாதம் ஏற்கனவே குளிக்காச்சு. ஒவ்வொரு மாதம் 5ஆம் தேதி நம்ம அந்த ரெண்டாவது அத்தியாயத்தை குழுக்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வகையில் இந்த 5ஆம் தேதி இப்போ ரெண்டாவது ரெண்டாவது மாத குழுக்கள் இப்போ நடத்துகிறோம். இந்த ரெண்டாவது மாத குழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னென்ன பரிசு நம்ம அறிவிக்க போகிறோம்னா, ஒரு ஆள் அந்த ராக்கிங் சேர், இந்த மாதிரி சுரேஷ் அதை ஜூம் பண்ணி காட்டுங்க. ராக்கிங் சேர் வந்து இந்த உட்டுலேயே செஞ்ச ராக்கிங் சேர் வந்து ஒரு ஆளை அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுத்து முதல் அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கிறவங்களுக்கு இந்த ராக்கிங் சேர் உட்டுலேயே செய்யப்பட்டது, அதை நம்ம கொடுக்குறோம். இது வந்து நீங்கள் பெரியவங்க சின்னவங்க யார் வேணாலும் நீங்கள் ஈஸியாக பயன்படுத்திக்கலாம். இப்படி நீங்கள் தட்டி விட்டால் அதே மாதிரி ஆடிட்டு இருக்கும். இது நீங்கள் இந்த மாதிரி ஒரு உட்டன் ஃபர்னிச்சர் நம்ம நிறையா உற்பத்தி பண்ணுறோம். அதில் உற்பத்தி பண்ண ஒன்றை வந்து நீங்கள் பரிசாக நம்ம அறிவிச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு பரிசு உட்டன் ராக்கிங் சேர் ஒன்று கொடுக்குறோம். அது இல்லாமல் ஏர் கூலர், இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுக்கு வந்து ஏர் கூலர் வந்து ஒருத்தருக்கு தேர்ந்தெடுத்து ரெண்டாவதாக ஒரு அசசலை தேர்ந்தெடுத்து ஏர் கூலர் ஒரு ஆள் கொடுக்குறோம். அடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்லேயே உற்பத்தி பண்ண ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்டோரேஜ் ப்ளஸ் அந்த ஒரு கண்ணாடி வச்சு ஸ்டோரேஜ் வந்து கிட்டத்தட்ட 6000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து ரெண்டு அசசாலியை தேர்ந்தெடுத்து மூணாவது அசசாலிக்கும் நாலாவது அசசாலிக்கும் நம்ம கொடுக்குறோம். ஆக மொத்தம் அந்த எட்டாவது அத்தியாயத்தோட ரெண்டாவது மாத குழுக்களில் வந்து மொத்தம் 4 அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 4 பேர்த்தில் ஒரு ஆளுக்கு உட்டன் ராக்கிங் சேரும், ரெண்டாவது ஆளுக்கு வந்து ஏர் கூலரும், மூணாவது நாலாவதாக இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பரிசாக கொடுக்குறோம். அந்த நிகழ்வுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். அதாவது 10 வருடங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காலங்கள் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு நிற்க போகிறதில்ல. அதே மாதிரி நேரங்களும் இப்போ நிற்க போகிறதில்ல. காலங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற இந்த பாருங்க, இப்போ போன நேற்று இருக்கிற நாள் நாளைக்கு வராது, நாளைக்கு இருக்கிற நாள் நாளைக்கு வராது. அதாவது தொடர்ந்து போயிட்டே இருக்கும். 2024, 25, 26, 27 அப்படின்னு போயிட்டே இருக்கும். அதே மாதிரி மணித்துளிகள், அதாவது நேரம். இப்போ நம்ம இந்த டயத்துக்குள்ள இந்த வேலையை செய்யணும், செய்ய விட்டால் அடுத்த அந்த டைம் நமக்கு கிடைக்காது. அதாவது இருக்கிற டயத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கணும். அந்த டைம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த டைம் பண்ணதுக்கு கிடைக்காது. அதே மாதிரி காலங்களும் நேரங்களும் நம்மளை வந்து நமக்காக காத்துட்டு இருக்க போகிறதில்ல. அது போகிற போக்கிலே நம்ம போய் நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். ஏன் இதை சொல்றேன்னா, நீங்க சிறு சேமிப்புங்கிறது சாதாரணமாக நீங்க எடுத்துக்காதீங்க. என்னைக்குமே ஒரு சிறு சேமிப்புங்கிறது ஒரு குடும்பத்துக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். சிறு சேமிப்புங்கிறது வந்து மாசம் நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு மாசம் மாசம் நீங்க 1000 ருபீஸ் கட்டுங்க, செலவோட செலவாக போயிடும். நீங்க வந்து இப்போ எவ்வளவுதான் நீங்க வந்து 20,000 ரூபா மாசம் சம்பளம் எடுத்தாலும் சரி, 30,000 ரூபா சம்பாதிச்சாலும் சரி, நம்ம என்னதான் சேமிச்சு சேமிச்சு நீங்க வந்து எங்கே கொண்டு வச்சிருந்தாலும் அதுக்கு டக்கு டக்குன்னு அது ஏதோ ஒரு செலவுல வந்து அந்த சேமிப்பு வந்து இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். ஆனால் சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒரு உற்பத்தி நிலையத்தில் நீங்க வந்து மாசம் மாசம் அந்த 1000 ரூபா செலவோட செலவா, நீங்க ஹோட்டலுக்கு போனாலே 1000 ரூபா நம்ம சாப்பிட்றோம், ஒரு கோயிலுக்கு போனால் 1000 ரூபா செலவாயிடுது. அந்த மாதிரி செலவோட செலவா நீங்க மாசம் மாசம் ஒரு 1000 ரூபாயை நீங்க வந்து இந்த சிறு சேமிப்பு, இந்த உற்பத்தி பண்ற சிறு சேமிப்பு நிலையத்தில் நீங்க வந்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த மாசம் மாசம் அதிர்ஷ்டசாலியாகவும் நீங்க ஒவ்வொரு மாசமும் 4-5 பேரும் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அதாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம். அவங்களுக்கு கொடுத்து அந்த பரிசு விழுந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து கட்ட வேண்டியது. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு மாசம் நடத்துகிறோம். அதே மாதிரி சிறு சேமிப்பு பழக்கத்தையும் ஊக்குவிக்கணும். நீங்களும் செலவோட செலவாக அந்த மாதம் 1000 ரூபா கட்டினீங்கன்னா ஒரு தரமான பொருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை மனசில் வச்சுட்டு எல்லாரும் தொடர்ந்து கட்டுங்க அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறதுக்காக அந்த கால நேரத்தை பற்றி பேசினேன். அது ஓகே. அந்த மாதிரி நீங்களும் அந்த கால நேரம் இருக்கும்போதே உங்களால் முடியும் போதே ஒரு சேமிச்சு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்களும் வாங்கிக்கணும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸோட அத்தியாயம் 8ஓட ரெண்டாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். ரெண்டாவது மாத குழுக்களுக்கு வந்து நம்ம போன தடவை நான் சொன்ன மாதிரி ஒன்று முதல் மாத குழுக்கள் நடத்தும் போதே நம்ம வந்து யார் யாரும் நமக்கு வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு உதவி புரிஞ்சாங்க, இவங்களால தான் இது சாத்தியமாச்சு, இவங்க இல்லைன்னா இந்த எட்டாவது அத்தியாயத்தில் உறுப்பினர் சேர்த்திருக்க முடியாது, இவங்களுடைய உழைப்புக்கும் நம்மளுடைய Subashini Enterprises நன்றி தெரிவிச்சுக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி போன எட்டாவது மாதம் ஒன்றாவது மாதம் குழுக்களையும் நம்ம சொன்னோம். இருந்தாலும் இப்போ ரெண்டாவது மாதம் வந்துருச்சு. எட்டாவது அத்தியாயத்தோட ரெண்டாவது மாத குழுக்களுக்கு வந்துட்டோம். இப்போவும் நம்ம வந்து அந்த லிஸ்ட்டு படி யார் யார் இந்த உறுப்பினர் சேர்த்தாங்க அப்படிங்கிற லிஸ்ட் நான் வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சை அண்ணன் அகரப்பட்டி, அவர் வந்து நம்ம வந்து மிக உறுப்பினர் கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் யூனியன் ஆஃபீஸ் மணிகண்டம், அவரும் கிட்டத்தட்ட 75க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்திருக்காரு. அவங்களும் பிச்சைண்ண தொடர்ந்து பணம் கட்டியிருக்காரு, செல்வமும் தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி, அவரும் கிட்டத்தட்ட 60க்கும் அதிகமான ஆட்களை நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு இந்த எட்டாவது அத்தியாயத்துக்கும். அவருக்கு நம்ம நன்றி வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். அடுத்து வந்து பாண்டியராஜன் கல்லாமேடு, அவரும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிச்சுக்குவோம். அடுத்து வந்து பெரியசாமி கல்லாமேடு, அவரும் நம்ம வந்து உறுப்பினர் கிட்டத்தட்ட 50க்கு அதிகமான ஆட்கள் சேர்த்திருக்காரு. தொடர்ந்து நம்மளுடைய உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு அவருக்கு நம்ம உறுதுணை புரிஞ்சிட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு தெரிவிச்சுக்குவோம். அடுத்து அருணேஷ் செல்வம் மேனிவயல், அருணேஷ் செல்வங்கிறவரும் நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கறதுக்கு தொடர்ந்து நமக்கு ஆதரவு அளிக்கிறாங்க, தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து விஜய் இடையப்பட்டி, அவங்களும் நம்மளுடைய தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்காங்க, அவங்களும் நம்மளோட வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர், அவரும் நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்மளோட தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்காரு. அவருடைய நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணஷீலா அகரப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு தொடர்ந்து நம்மளோட இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கவிதா பிராம்பட்டி, அவங்களும் இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 40க்கும் அதிகமான ஆட்களை சேர்த்து விட்டுருக்காங்க. அவங்களுக்கும் Subashini Enterprises நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து லட்சுமணன் சேத்துப்பட்டி, அவரும் கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான ஆட்கள் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தனம் தாதனூர், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செந்தில்குமார் எந்த ஊருமா? திருமலையான்பட்டி, செந்தில்குமார் திருமலையான்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கோமதி வெட்டுக்காடு, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இத்தனை பேர்த்து மூலியமாக தான் நம்ம இந்த எட்டாவது அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அவங்களாம் உறுதுணை புரிஞ்சிருக்காங்க. அவங்களும் Subashini Enterprises நேரடியாக வந்து உற்பத்தி நிலையத்துக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்களும் சேர்ந்து தான் அந்த எட்டாவது அத்தியாயத்தை நம்ம 500 பேரும் அந்த ஒரு இலக்கை நம்ம அடைய முடிஞ்சிச்சு. அந்த 500 பேர் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து போன மாதமே ஃபர்ஸ்ட் குழுக்கள் நடத்தியாச்சு. இப்போ ரெண்டாவது மாதம் குழுக்களுக்கு நடத்த போகிறோம். இதில் 4 பேர் அதிர்ஷ்டசாலி தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம் தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ அந்த யார் யார் பணம் கட்டிருக்காங்க, இப்போ பணம் கட்டலை அப்படிங்கிற லிஸ்ட்லாம் நம்ம வந்து கம்ப்யூட்டரில் ஏற்றி பராமரிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்மளாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ டோக்கனை போட்டு நம்ம குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலை 4 பேர்த்த நம்ம தேர்ந்தெடுத்து உங்களுக்கு இப்போ அறிவிக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். டோக்கனை உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து குலுக்கி வந்திருக்கிறவங்க உறுப்பினர்களை வச்சு நம்ம குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலையை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வாங்க பிச்சைண்ணே வாங்க, செல்வம் வாங்க, இளையராஜா வாங்க. இந்த கீழே டோக்கனை ஃபுல்லாக கீழே கொட்டுங்க ஒரு தடவை.
இத்தனை பேர்த்துல தான் நம்ம வந்து அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கிறோம். அது எல்லாமே எங்கள் டோக்கன் உழுகலை, எங்கள் ஊர்ல இருந்து டோக்கன் உழுகலை, உங்கள் ஊரில் டோக்கன் உழுகலை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு யாருக்கும் சந்தேகம் வர வேண்டியதில்லை. Subashini Enterprises பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நம்ம ஒவ்வொரு மாத குழுக்களையும் நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு மாதமும் எத்தனை டோக்கன் வந்து இந்த உள்ள பானைக்குள்ள போடுறோம், எத்தனை பேர் இந்த டோக்கனில் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிட்டு லைவ் டெலிகாஸ்ட்டை பண்ணி எல்லாத்துக்கும் ஜூம் பண்ணி காமிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த பானைகளையே போட்டு குலுக்க ஆரம்பிக்கிறோம். ஏன்னா நம்ம எங்கள் Subashini Enterprises பொறுத்தளவுக்கு 500 பேருமே அதிர்ஷ்டசாலி தான். 500 பேர்த்துக்குமே நம்ம பரிசு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவங்க யாரும் விட்டு போயிடக்கூடாது. ஏன்னா எங்கள் டோக்கனை போட்டு உள்ள குளிக்க தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கும், எங்கிட்ட கிடைச்சிருக்கும் அப்படின்னு மாதிரி யாரும் வருத்தப்பட வேண்டாம். எல்லாரோட டோக்கனும் கண்டிப்பாக உள்ளே போட்டு தான் குலுக்குவோம். இந்த அதிர்ஷ்டசாலி வந்து தேர்ந்தெடுக்கிறது எங்கள் கையிலையோ இல்லை ஏஜென்ட் கையிலையோ கிடையாது. அவங்கவுங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்கு. நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் 2000 தான் பணம் கட்டியிருப்பீங்க, கிட்டத்தட்ட 5000 மதிப்புள்ள 10,000 மதிப்புள்ள பொருள்லாம் கிடைக்குதுன்னா நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வரும். அது எங்கள் கையில் இல்லை. இந்த டோக்கன் வந்து உள்ள ஒரு பூனைகளை போட்டு கிட்டத்தட்ட 4, 5, 10 தடவை 5 தடவை குலுக்கி அதில் தான் ஒரு ஆள் 2 ஆள் டோக்கன் எடுக்கணும். அது நீங்கள் சொன்ன நம்ம இங்கே இருக்கவங்கள தான் எடுக்க சொல்கிறோம். அதனால வந்து தெளிவாக இருக்கும். நம்மளோட சிஸ்டம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஒவ்வொரு மாத அத்தியாயத்தையும் நம்ம வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணி தான் குழுக்கள் நடத்துகிறோம். செல்லம் வாங்க குலுக்குங்களா, கிச்சனை குலுக்குங்களா, குழு. கீழே இருக்கு. ஆமாம் எடுத்துக்கங்க, எதுவும் விட்டு போயிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. குலுக்கி விடுங்க. சரி பெருசா நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க குலுக்குங்க.
ஒன்பது போனால் அப்படிங்கிறது தான் தெரிகிறதுக்கு தான்.
இப்போ வந்து இப்போ இந்த குலுக்கியாச்சு. இப்போ வந்து முதல் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். முதலாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து ராக்கிங் சேர் நம்ம ஒரு நபர் கொடுக்க போகிறோம். அந்த டோக்கன் எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்கள நிறுவனத்தில் இந்த நம்ம டோக்கன் இல்லை ஃபர்ஸ்ட் லைவ்ல இது வரைக்கும் பார்த்துருந்தவங்க நேரடியாக வந்திருக்காங்க. நேரடியாக வந்து நாங்களும் டோக்கன் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வரவேற்பு கொடுக்குறோம். அவங்க வந்து ஒரு டோக்கன் எடுத்து தர சொல்லி கேட்டுக்கிறோம். ஒரு டோக்கன் மட்டும் எடுத்து கொடுங்க. டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எடுத்து கொடுத்த டோக்கன் நம்பர் வந்து நான் இப்போ வாசிக்கிறேன். 4460, 4460 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம். அதாவது 8வது அத்தியாயத்தோட 2வது மாத குழுக்களில் முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க ஒருத்தர் நபரைனா இப்போ வாசிக்கிறோம் பேரை.
4460, 4460.
பாக்கியம், கல்லாமேடு, ஏஜென்ட் தெரிவிச்சாங்க.
ஆ ஆ பேர் வந்து பாக்கியம், ஊர் வந்து கல்லாமேடு, ஏஜென்எம் வந்து பெரியசாமி. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ராக்கிங் சேர் பரிசாக கிடைக்குது. அவங்க நாளை காலைல நம்ம ஃபேக்டரியில் வந்து இதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். எங்கள் வண்டி வச்சு டெலிவரி கொடுத்தவங்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க பேரை நான் ஊரே திருப்பி வாசிக்கிறேன். பாக்கியம், நேம் வந்து பாக்கியம், ஊர் வந்து கல்லாமேடு, சேத்துப்பட்டி பக்கத்தில் இருக்கிற கல்லாமேடு, கைகாட்டி பக்கத்தில் இருக்கிற கல்லாமேடு. ஏஜென்ட் நேம் வந்து பெரியசாமி. அவங்களுக்கு வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம் சுபாஷ் என்டர்பிரைஸ் மூலியமா. இரண்டாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இப்போ வெயில் காலத்துக்கு இதமா இருக்கிற மாதிரி ஏர்கூலர் ஒன்று பரிசா கொடுக்குறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி ஒருக்கா குலுக்கிக்குங்க. ம்
அதனால தான்.
ம் இது ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை ஏர்கூலர் பரிசு பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு டோக்கன் நம்பர் எடுத்து கொடுக்கறதுக்கு வாங்க, அவங்க வாங்க வாங்கம்மா எடுத்துக்கிறோம்.
ஒரு கையெழுத்து ஒரு ஆர்டர் ஆட்டி.
நீ ஒரு குழு குலுக்கிட்டு எடுத்து கொடுங்கம்மா. ஒரு குழு குலுக்கிட்டு எடுத்து கொடுங்க. ஏன்னா யாருக்கெல்லாம் இருக்கலாம், இது யாரும் நம்ம நிர்ணயிக்க முடியாது. ம் அவங்க ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அதிர்ஷ்டசாலியை டோக்கன் எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க எடுத்து கொடுத்த டோக்கன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 4280 நம்பர் டோக்கன் வந்து இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து ஏற்குழா பரிசு பெற போகிறாங்க. அந்த பேரு ஊரு நாங்கள் இப்போ வாசிக்கிறோம்.
4280.
4280, 4280 நம்பர் டோக்கன்.
பார்வதி, யூனியன் ஆஃபீஸ் சொல்ல.
பார்வதி, அதாவது பேர் வந்து பார்வதி, ஊர் வந்து மணிகண்டம், மணிகண்டம் நாகமங்கலத்து பக்கத்தில் இருக்கிற மணிகண்டம். அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏற்குழு கிடைக்குது. ஏஜென்எம் வந்து மணிகண்டம் செல்வம், செல்வம் அதாவது பேர் வந்து பார்வதி, ஊர் வந்து மணிகண்டம், நாகமங்கலம் பக்கத்தில் இருக்கிற மணிகண்டம், மட்டப்பாறைப்பட்டி.
பார்வதி.
ஏஜென்எம் வந்து செல்வம். அவங்களுக்கு வந்து இந்த இரண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏற்குழு பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுத்துருங்கிறது இது மூலம் தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சுபாஷ் என்ற பேச முடியும் நல்வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உற்பத்தி பண்ற அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கொடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து குலுக்கிக்குங்க வாங்க. ம் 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 பாக்கியம் வாமா, ஒரு டோக்கன் எடுத்துக்கோங்க.
மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்க போகிற அந்த டோக்கனை வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு அதிர்ஷ்டசாலியை குலுக்கிட்டு எடுத்து கொடுங்க. ஒரு டோக்கனை எடுத்து கொடுங்க. டோக்கனை வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 4187 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வெறும் 2000 தான் பணம் கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட 6000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கிடைக்குது. அந்த டோக்கன் நம்பர் இப்போ மூணாவது டோக்கன் நம்பர் நம்ம பேர் வாசிச்ச பேர் ஊரே இப்போ வாசிக்கிறேன். 4187.
லக்ஷணா, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜ் நேம் பிச்சையா.
லக்ஷனா பேர் வந்து லக்ஷனா, ஊர் வந்து மணப்பாறை, ஏஜென்எம் வந்து பிச்சியா. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கம்பெனியில் உற்பத்தி பண்ண ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு Subashini Enterprises நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு எங்கள் கம்பெனிலேருந்து எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொண்டு அவங்க வீட்டில் கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நான்காவதாக ஒரு அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கிட்டத்தட்ட 6000 ரூபா மதிப்புள்ள ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவங்களுக்கு பரிசாக போகுது. அந்த நான்காவது அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி திருப்பி இருக்க குலுக்கிக்கங்க. பெரியசாமி வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ஒரு குழு குலுக்கிக்கங்க.
மணப்பாறைக்கு இல்லாத போச்சு. மணப்பாறை.
டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 4412 நம்பர் டோக்கனை வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். 4412 நம்பர் டோக்கன்.
ராஜாமணி, மளிகைப்பட்டி, ஏஜ் நேம் அழகம்மா.
ராஜாமணி மல்லிகைப்பட்டி, ஏஜென்எம் வந்து அழகம்மா.
மளிகை
அவங்களுக்கு தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 4412.
ராஜாமணி,
ராஜாமணி பேர் வந்து ராஜாமணி, மல்லிகைப்பட்டி ஊர் பேர் வந்து மல்லிகைப்பட்டி, ஏஜென்எம் வந்து அழகம்மாள்.
மளிகை.
அவங்களுக்கு நம்ம வாழ்த்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. நம்ம Subashini Enterprises மூலியமா உற்பத்தி பண்ண அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசா கிடைக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இந்த Subashini Enterprises 1வது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட 7 அத்தியாயம் அங்கே நம்ம ஆள் ஏற்கனவே உறுப்பினர் சேர்த்தாச்சு. 8வது அத்தியாயத்துக்கு நம்ம உறுப்பினர் சேர்த்து 2வது மாதம் குழுக்கள் வந்துருச்சு. அடுத்து 9வது அத்தியாயம் நம்ம ஆரம்பிச்சாச்சு. ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கை நடந்துகிட்டே இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அதாவது என்னென்ன பொருள் கொடுக்கலாம், அதாவது சின்னவங்களுக்கு சைக்கிள் வேணுமா, பெரியவங்களுக்கு ராக்கிங் சேர் வேணுமா, படிக்கிற இளைஞர்களுக்கு லேப்டாப் வேணுமா, அது மாதிரி எத்தனையுமே, அதாவது வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து ஸ்கூட்டி, டிவி செக்ஸலு, இது மாதிரி அனைத்து 3 door bureau, 2 door bureau, washing machine, fridge, wooden sofa, wooden கட்லு, TV stand, Royal Enfield bike எல்லாமே நம்ம அந்த 9வது அத்தியாயத்தில் பரிசு அறிவிச்சிருக்கிறோம். நீங்களும் வந்து உறுப்பினர் சேர்ந்துட்டு நீங்களும் பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். காலத்தையும் நேரத்தையும் நம்ம கையில் பிடிக்க முடியாது. சேமிப்புங்கிறத ஒரு டயத்தில் நம்ம பண்ணி நம்மளுடைய குடும்பத்தை நம்ம தான் ஒரு நல்வழிப்படுத்தணுங்கிறத அந்த பெண்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிட்டு, நீங்கள் அந்த ஒவ்வொரு மாதமும் ஒரு 1000 ரூபாய் சேமிக்கிறதுக்கு நல்லதொரு தருணம், நழுவ விடாதீங்கன்னு நான் சொல்லிட்டு, நீங்கள் வந்து சுபாஷ் என்ற யூடியூப் சேனலை பார்த்து நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்களும் வந்து உறுப்பினர் சேர்ந்துக்கலாம். இல்லை எங்களை இப்போ கிட்டத்தட்ட நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் சுற்றி ஒரு 20 கிலோமீட்டரில் நம்மளோட ஏஜென்ட் அங்கங்கே செயல்பட்டு இருக்காங்க. அவங்க மூலியமாகவும் நீங்கள் சேர்ந்துக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். உங்களுக்கு நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் விடைபெறுகிறோம். Subashini enterprises. Thanks.